மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிற பெயரை தமிழ்நாடுன்னு மாத்துறதுக்காக 1956ல சங்கரலிங்கனார் அப்படிங்கிற மனுஷன் உண்ணாவிரத போராட்டத்துல இருந்தப்போ தனியாளா வேற இருந்ததுனால கிட்டத்தட்ட 76 நாள் உண்ணாவிரத போராட்டத்துக்கு அப்புறம் இறந்தே போயிட்டாருங்க. ஒரு மாநிலத்துடைய பெயரை மாத்துறதுக்காக ஒரு உயிரே போயிருந்தும் கூட மத்திய அரசுல இருந்து எந்த ஒரு பதிலும் இல்ல. அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்த அறிஞர் அண்ணா இந்த சம்பவத்தை நினைச்சு பார்த்து என்ன பண்ணாரு தெரியுமா? முதல் முதல்ல இந்தியன் பார்லிமெண்ட்டுக்குள்ள போனப்போ உட்கார்ந்திருந்த அறிஞர் அண்ணா டக்குன்னு எழுந்திருச்சு மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிற பெயரை எங்க மக்களுடைய ஆசைக்கிணங்க தமிழ்நாடுன்னு மாற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இப்போ தமிழ்நாடுன்னு பெயரை மாத்தி நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்க அந்த சபையே சிரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அறிஞர் அண்ணாவுடைய பேச்சு திறமை எப்படி இருக்கும் அப்படின்னு பாவம் அவங்களுக்கு தெரியல போல. சிரிச்சுக்கிட்டே எழுந்திருச்ச அறிஞர் அண்ணா, தமிழ்நாடுங்கிற பெயரை மாத்தி நாங்க ஒன்னும் சாதிக்க போறது இல்லதான், ஆனா பார்லிமெண்ட் அப்படிங்கிற பெயரை லோக்சபா அப்படின்னு மாத்திருக்கீங்களே, இது மூலியமா நீங்க என்னத்தை சாதிச்சீங்க அப்படின்னு கேட்டு அடுத்த செகண்டே மொத்த சபையை வாயடிக்க வச்சுட்டாரு அறிஞர் அண்ணா.